ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியலோட Promoவோட ஹிண்ட் வந்து வந்துருச்சு. எஸ், பார்த்துருப்பீங்க. நம்ம எடிட்டர் சார் வந்து நேற்றுக்கு நைட்டு வந்து போஸ்ட் பண்ணிருக்காரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி. மிட் நைட்டில் போஸ்ட் பண்ணால் எப்படி சார் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. இது நம்மளுக்கான Promo ஹிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இன்னும் ஒரு விஷயமும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, சில மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு சீரியல் வந்து மூவ் ஆக போகுது. என்னடா இது சில மாதங்களுக்கு பிறகுன்னு மூவ் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு நானும் கேள்விப்பட்டேன். சில மாதங்கள், அதாவது காவேரியோட வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்க போகுது. காவேரி லுக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட ஹேர் ஸ்டைல் மாறி இருக்குது, அவங்களோட தோடு மாறி இருக்குது, கொஞ்சம் முகம் வந்து வீங்கின மாதிரி, ப்ரெக்னென்ட் லேடிஸ் நல்லா தெரியுது பார்க்குறதுக்கு. சில மாதங்கள் அப்படிங்கிற மாதிரி காவேரியோட வயிறை வந்து கொஞ்சம் பெருசாக காட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்க இருக்கிற அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பார்க் லொக்கேஷன் மாதிரி இருக்குது பேக்ரவுண்டு. நம்ம விஜய் வந்து ஜாகிங் வந்திருக்காரு போல இருக்குது, காவேரியை கூட்டிகிட்டு. காவேரியோட அம்மாவும் வந்திருக்காங்க. மாமியார் மருமகனோட அந்த கான்வர்சேஷன் இருக்க போகுது. ரொம்பவே ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாவோட ரியாக்ஷன்லாம் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. பார்க்கில் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. பேக்ரவுண்ட் பார்க்கும்போதே தெரியுது. காவேரி, விஜய், அப்புறம் காவேரியோட அம்மா மூணு பேரும் வாக்கிங் வந்திருக்காங்க. அப்கமிங் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. சில மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு சீரியல் வந்து மூவ் ஆக போகுது. என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சில மாதங்களில் அப்படிங்கிறதுல என்னென்ன மாற்றம் வந்திருக்க போகுது சீரியலில் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.